மேல வச்சிருக்கியான்.
என்னடா எதிர்காலம் கிதிர்காலம் இருக்கிறீங்க? கஞ்சியும் இல்ல தண்ணியும் இல்ல மாத்தா.
என்னய்யா இங்க வந்துட்டான்?
ஏய், பேச்சு வாக்கல சொல்லி விட்டேன், நம்ம கோடு வாடா.
எதுக்குடா?
ஏய் தெரியாம சொல்லிட்டியா?
சரி விடு.
போடான்ட்டு.
சரி, அடுத்து யாரு பாக்குறது?
ஏய் நீங்க வாட்டுக்கு அங்க ஒடுங்கன்னு சொல்லாங்கடா, நான் சொல்றதுக்கு வாங்கடா. நான் என்ன சோடையா? வாங்கடா போவான்.
சரி சரி போவா. எங்க போவான்?
எங்கேயா போவான்?
உள்ளூர்ல இருக்க எப்படி வேணாலும் போய்க்கலாம், போக முடியாத இடத்த சொல்லு.
மாப்பிள இல்ல மாப்பிள, அந்த காலத்துல சாராயம் கம்மியா வைக்கேன், அதை வேணா வாங்கிட்டு வந்து இப்ப வந்து குடிப்போமா?
ஆ ஆ
ஏய் ஆமா,
சரியான ஐடியா.
நல்ல ஐடியா. ஆ
போவோம்
என்ன என்னையா அசிமாயா?
போவோம் போவோமா?
போவோம்.
போமியா போமியா.
ஆ சொல்லியா.
அந்த காலத்து சாராய கடைக்கு போடா வக்காளி.
ஏப்பா வந்துட்டோம்யா.
வந்துட்டியா?
உட்காரியா உட்காரியா,
நல்லா தாயா இருக்கு.
ஏய் இந்த இருக்கு வரியா, இந்த இருக்கு வரியா?
வாங்க வாங்க.
போய் வாங்கிட்டு வாயா.
அப்பா ஏய் ஒரு செம்பு சாராயத்தை கொடுப்பா.
ஏய் யார் பண்ணி ஆள் இந்த ஊருக்காருமே தெரியலையாப்பா.
ஏய் என்ன எந்த ஊருக்காரனா இருந்தா குடிப்பியா? எந்த ஊருக்காரனா இருந்தாலும் கொடுக்க மாட்டியா? ஒரு செம்பை கொடுப்பா.
இந்தாப்பா ஆள் பித்தோடமா இருக்கு, பட்ட சாராயம் பல்லு விடாம குடி.
ஏய் நாங்கெல்லாம் பட்டச்சாராயம் பண்ணி இருந்துருவீங்க, நம்ம பெருசா பேசிக்கிருக்க.